ஹலோ வணக்கம், welcome to Jothi kitchen. இன்றைக்கி பிரண்டை துவையல் எப்படி செய்யுதுன்னு வீடியோ போகிறோம். வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். இதுக்கு தேவையானது பிரண்டை தேவையான அளவு நீங்கள் எடுத்து நரம்பெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. நரம்பு எடுக்கும்போது ரெண்டு கையிலையும் கவர் போட்டுக்கோங்க. கை உரை போட்டு செஞ்சிங்கன்னா கை பிக்காமல் இருக்கும். என்ன தான் எண்ணெய் தடவி நீங்கள் எடுத்தாலும் கை பிக்க தான் செய்யும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா கவர் போட்டுட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த இலையும் நீங்கள் போட்டுக்கோங்க துவையல் அரைக்கிறதுக்கு. சின்ன வெங்காயம் பாருங்கள் இந்தளவு எடுத்துக்கோங்க. பூண்டு எடுத்துக்கோங்க. வரமிளகா ஒரு ஆறு வரமிளகா போட்டுக்கோங்க. உப்பை வந்து வாணலி அடுப்பில் வச்சிட்டோம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக விடுங்க. பாருங்கள், இந்த எண்ணெய் நல்லா காயட்டும். பாருங்கள், இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. ஃபஸ்ட்டு இந்த பிரண்டையை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கோங்க. இது தண்ணி படாமல் அரைச்சி எடுத்து வச்சிட்டிங்கன்னா பத்து நாள் ஆனாலும் ஒரு மாதம் ஆனாலும் இது கெடாமல் இருக்கும். தேங்காய் வைக்க வேண்டாம், தேங்காய் வச்சா கெட்டு போயிடும். இது வந்து உடம்புக்கு ஒரு எலும்புக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. பாருங்கள், இது நல்லா சுருளை வதங்குது. இது ஓரமாக தள்ளி வச்சுக்கலாம். புளி ஒரு கோழி குண்டு அளவு போட்டுக்கோங்க. இது வணக்கும் போதே உப்பு போட்டுக்கோங்க. பாருங்க, உப்பு போட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை இறக்கி வச்சு நல்லா ஆறுன பின்னாடி தண்ணி ஊற்றாமல் மிக்சியில் அரைச்சி ஒரு ஆறுன பின்னாடி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. இது நல்லா ஆறட்டும்.